சொல்லுகிறது என்பதற்கு அந்த Hadhees இலே வாசக அமைப்பு இருக்கிறதுனால இது சஹீஹுல் புகாரில நீங்க பார்க்கலாம். 7121, 1036, 85 ஆகிய Hadhees கள்ல இந்த ஒரு சம்பவத்தையும் இந்த ஒரு முன்னறிவிப்பையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள். அது முழு அளவுக்கு இன்னும் நிறைவேறாத முன்னறிவிப்புகளாக இருக்கின்றன. அதுபோல இன்னொரு சம்பவத்தையும் சொல்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது ஒரு நபரை பற்றி, ஒரு மனிதனை பற்றின முன்னறிவிப்பு. இது யுகமுடிவு நாளுடைய அடையாளத்தை சேர்ந்தது அல்ல. ஆனால் அதுக்கு முன்னாடி நடைபெறக்கூடிய ஒரு மனிதனை பற்றி, ஒரு மன்னரை பற்றி, அப்ப ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றிய முன்னறிவிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதுவரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க தேடி தேடி பார்த்தாலும் இது நடந்ததுக்கு எந்த குறிப்பும் இல்லை. இது வரைக்கும் நடக்கல. இது வரைக்கும் அந்த சம்பவம் வந்து 14 நூற்றாண்டுடைய எந்த பகுதியை நீங்க தேடி பார்த்தாலும் இது வந்து இன்னும் நடக்கவே இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தனி மனிதருடைய வருகையை பற்றி ஒரு முன்னறிவிப்பு செய்தார்கள் என்று நேற்று பார்த்தோம். அது பற்றி விவரமாக இன்று பார்க்கவிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கஹ்தான் என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர் இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆளாமல் யுக முடிவு நாள் வராது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த கஹ்தான் என்பது எங்க இருக்குன்னு கேட்டா யமன். யமன் இப்ப சொல்றாங்க இல்லையா, அந்த யமன் நாட்டுல இருக்கு கஹ்தான்ங்கிற கோத்திரம் இன்னைக்கும் இருக்கிறது. அப்ப யமன் நாட்டில் இருக்கக்கூடிய கஹ்தான் என்ற கோத்திரத்தை சேர்ந்த ஒருவர் ஹத்தா யஹ்ருஜ ரஜுலும் மின் கஹ்தான யசூக்குன்னாஸ பி அசாஹு, தன்னுடைய கைத்தடியால் மக்களை ஓட்டி செல்வார். அப்படி ஒரு வராம யுகமுடிவு நாள் வராதுங்கிறாங்க. சஹீஹுல் புகாரியில 7117 பார்க்கலாம், 3517 இந்த Hadhees இடம் பெற்றிருக்கிறது. கைத்தடியால் ஓட்டி செல்வார் என்பது அரபு மொழியில ஒரு இலக்கிய சொல். நம்ம Tamil ல வந்து கட்டி ஆள்றாங்கிறோம், கட்டி ஆழ்வான் என்று சொல்லுவோம். அரபியில வந்து ஆடு மாடு மாதிரி கைத்தடியினால ஆட்டை ஓட்டுற மாதிரி ஓட்டுவார்னு அர்த்தம். இது வந்து கட்டி ஆள்வதற்கு சொல்லக்கூடிய ஒரு இலக்கிய சொல். அப்ப இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆளக்கூடிய ஒருவர் வருவார் என்று இது சொல்லுகிறது. இது புகாரியில. முஸ்லிம்ல 5183வது Hadhees ல லா தத்ஹபுல் ஐயாமு வல் லயாலி ஹத்தா யம்லிக ரஜுலுன் யுகாலு லஹுல் ஜஹ்ஜா, ஒரு மனிதர் ஆட்சிக்கு வராமல் உலகத்தை ஆளாமல் யுகமுடிவு நாள் வராது. அவருக்கு பேரு ஜஹஜாக என்றும் சொன்னார்கள். அதாவது பேர் வந்து ஜஹஜாங்கிறாங்க. ஜஹஜாக என்றால் அது வந்து அப்படியே இருக்கணும்னு அர்த்தம் கிடையாது. அரபியில வந்து சில சொற்கள் வந்து ஆங்கிலத்துல வேற மொழிகள்ல வேறு மாதிரி சொல்லப்படுற சொல்லா இருக்கலாம். இப்ப திமிஷ்குன்னு சொல்லுவாங்க அரபியில, அதை வந்து இப்ப தமாஸ்கஸ் இவங்க மாத்துவாங்க. மிஸ்ருன்னு சொல்லுவாங்க அரபியில, இவங்க ஈஜிப்ட்னு சொல்லி அதை உச்சரிப்பாங்க. இது ஜஹஜாங்கிறது அதுக்கு நெருக்கமான ஒரு உச்சரிப்பா இருக்கலாம். இந்த மாதிரி பெயருடைய ஒருவர் இது வரைக்கும் 1400 வருஷமா வந்திருக்கிறாரா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்து இன்றைக்கு வரைக்கும் வந்திருக்கிறாரான்னு கேட்டா ஜஹஜாவுக்கு நெருக்கமான பெயருடைய ஒருவர் வரவும் இல்லை, உலகத்தை எல்லாம் ஒருவர் இன்னும் கட்டி ஆளவும் இல்லை. அப்ப உலகையெல்லாம் கட்டி ஆள்றது மட்டும் சொல்லல, ஒரு கலீஃபா ஆட்சிக்கு வருவாரு, பணத்தை அள்ளி கொடுப்பார், கணக்கே பார்க்க மாட்டாரு என்றும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கணக்கு பார்க்காம மக்கள்கிட்ட கடன் பத்திரம் வெளியிடாத கவர்மெண்ட் அர்த்தம். இன்னைக்கு எல்லாம் கடன் பத்திரம் வெளியிட்டு இருக்கிறான், எவனுமே வந்து இதை உரிமை கொண்டாட இயலாது. அப்ப அந்த மாதிரியாக ஒருவர் வருவார் என்று சொன்னார்களே, இது இன்னும் நிறைவேறல. இன்றைக்கு உலகம் போற வேகத்துல பாஸ்ட்ல பார்த்தா என்னைக்கு வேண்டாலும் நிறைவேறிடலாம், அது பெரிய விஷயம் கிடையாது. அல்லாஹ் நாடிட்டான்னு சொன்னா அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இப்படி ஒண்ணு நடக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது 14 நூற்றாண்டுடைய வரலாறை புரட்டி பார்த்து இது மாதிரி எல்லாம் ஒருத்தர் பெரிய பெரிய ஆட்சியாளர்கள் இருந்திருக்கிறாங்களான்னு தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த தகுதிகளையும் இதுக்கு நெருக்கமான கருத்துப்படவும் யாருமே இன்னும் வரவில்லை. இவ்வளவு சொன்னாங்க, என்னென்னவெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் அப்படியே வார்த்தைக்கு வார்த்தை வரிக்கு வரி நிறைவேறினதை நம்ம முன்னாடி பார்த்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் என்ற முறையில் இதெல்லாம் சும்மா விட்டு அடிக்க முடியாது. அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு மெசேஜ் இந்த மாதிரி வந்து ஒரு யுகம் முடிவு நாளைக்கு முன்னாடி இந்த மக்களுக்கு அறிவிக்கணும்னு சொல்லித்தான் இதை சொல்லியிருக்க முடியும். இப்ப நடந்தவைகள் வந்து நிறைவேறாத ரொம்ப குறைவா தான் இருக்கு, நிறைவேறின ஜாஸ்தியா இருக்குது. அப்ப நிறைவேறாத இந்த ஒரு விஷயம் நிறைவேறும் என்று நம்ம நம்பணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கன்னு சொன்னா கண்டிப்பா இது இறைவனுடைய அறிவிப்பு தான், இது நிறைவேறும் என்பதையும் நம்ம நம்பணும். இதான் அந்த மனிதரை பற்றிய முன்னறிவிப்பு. இன்னும் நடக்கல. அதே மாதிரி நடக்காத நடக்கவிருக்கிற இன்னொரு முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னா, நீங்க எல்லாம் ஃபுராத் என்ற நதியை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஃபுராத்துங்கிறது என்ன? ஐயா, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் யசீதுக்கும் நடந்த அந்த யுத்தத்தின் போது கூட அந்த ஃபுராத் நதி கரையில தான் நடக்கிறது. ஃபுராத்துங்கிறது வந்து ஈராக்ல இருக்கிறது. இப்ப ஈராக்ல இருக்கக்கூடிய ஃபுராத் நதி வந்து யூப்ரட்டிஸ் என்றும் அதை சொல்வார்கள். ஆங்கிலத்துல ஃபுராத்துக்கும் யூப்ரட்டிஸ் சம்பந்தம் இல்லை, அப்படிதான் பேரை ஒண்ணு ஒண்ணு மாறிக்கிறோம். அப்ப ஃபுராத் என்ற நதி வந்து யூப்ரட்டிஸ் என்ற பெயரால இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அந்த ஃபுராத் நதி கரையில வந்து ஃபுராத் நதியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஃபுராத் நதி இருக்க இதுல ஒரு சம்பவம் ஏற்படும். என்ன சம்பவம் ஏற்படும் தெரியுமா? அதாவது தங்க குவியலை ஃபுராத் நதி வெளியே தள்ளுமா. பாலம் பாலமாக தங்க குவியலை வந்து புராத்திலிருந்து வெளியே தள்ள ஆரம்பிக்கும். மக்கள் எல்லாம் அதுல சண்டை போட ஆரம்பிப்பாங்க. சண்டை போட ஆரம்பிச்சா என்ன ஆகும்னா 100க்கு 99 பேர் செத்துருவாங்க அடிச்சுக்கிட்டு. நான் எடுப்பேன் நீங்க எடுப்பேன் அவர் தானே செய்யும். தங்கத்தை ஒரு குவியல் குவியலா வருதுன்னா அவர் அடிச்சுக்கிறாமையா இருப்பான். அந்த மாதிரி நடக்குமா? இது மாதிரி நடக்கும். முஸ்லிம்களுக்கு எச்சரிக்கை பண்றாங்க, அது மாதிரி உள்ள நேரத்தில் நீங்கள் அதில் எதையும் எடுத்து விடாதீர்கள். அது மாதிரி ஒரு காலம் வறுமையானால் அதை நீங்க எடுத்து விடாதீர்கள் சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது சஹீஹுல் புகாரியில 7119வது Hadhees ஆக இதை நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அதை கிட்ட ஒரு இருக்கக்கூடிய யாராவது அதை பார்த்தீர்களேயானால், அப்படி ஃபுராத் என்ற யூப்ரட்டிஸ் என்ற நதியிலிருந்து தங்கம் பாலம் பாலமா வெளியே தள்ளக்கூடிய அந்த காட்சியை நீங்கள் பார்த்தீர்களேயானால் அது கிட்ட கூட நீங்க போகாதீர்கள். எடுத்து அடிச்சுக்கிட்டு சாவுறோம் சாவட்டும், நீங்க போயிடாதீர்கள் என்று சொல்லி முஸ்லிம்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை சொல்றாங்க. இதுவே வந்து சஹீஹ் முஸ்லிம்ல கூட 2894வது Hadhees ஆக இருக்கிறது. அப்ப ஒவ்வொருத்தரும் நான் தான் எடுப்பேன் நான் தான் எடுப்பேன்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு சாவு வாங்கிங்கிற கருத்து இந்த முஸ்லீம்ல இருக்குது. இது நடந்திருக்குதா? நடக்கல, நடக்கல. இன்னும் சொல்ல போனா அவங்க சொன்ன அந்த யூப்ரட்டிஸ் நதி இருக்கக்கூடிய ஈராக்ல வந்து குழந்தைகளுக்கு மருந்துக்கு வழி இல்லை, அங்க எங்க தங்கப்பாலத்துக்கு எங்க போவாங்க, இது வரைக்கும் நடக்கல. அது மாதிரி பாலம் பாலமா கிடைச்சிருந்துச்சுன்னா அது பெரிய உலகத்திலே பெரிய பணக்கார நாடா இருக்கும். அந்த மாதிரி வந்து இது வரைக்கும் நடக்கவும் இல்லை, இன்றைக்கும் அதுக்குரிய அறிகுறி இல்லை. ரொம்ப அந்த மக்கள் வறுமையிலையும் சாப்பாட்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இப்படி ஒண்ணு நடக்கும்னு சொல்றாங்க. நடக்கும்னா நம்ம நடக்கும், பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை. பாலங்களா வர தங்கத்தை கொண்டாந்து கொட்டுறதுங்கிறெல்லாம் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. பூமி ஒரு பரட்டி பரட்டி விட்டானா என்னென்னமோலாம் ஒரு எரிமலையே வருது, நம்ம பாக்குறோம். சும்மா தான் இருக்கு, ஒரு மலை பாறையா இருந்துகிட்டு இருக்குது. திடீர்னு பார்த்தா வெட்டிச்சு குழம்பு வந்து பத்தி எடுத்து தண்ணி ஆறு மாதிரி ஓடுது. எது ஓடுது? நெருப்பு குழம்பு வந்து ஆறு மாதிரி ஓடுற காட்சியை பார்க்கணும். இப்படி எல்லாம் பூமிக்குள்ள எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. மனிதன் பூமிக்குள்ள ஒண்ணு சென்று அடையல. ஏதோ ஒரு வெள்ளப்பெள்ளத்து ஒரு புரட்டு புரட்டி அடிச்சிச்சுன்னு சொன்னா என்னென்னமோ கொண்டாந்து வெளியே தள்ளக்கூடிய காட்சிகள் எல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. இதுக்கு பெரிய அறிகுறி தேவையில்லை. ஒரு மன்னரா வருவாரு, பணம் பெருகும்னு சொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்படி வந்துகிட்டு இருக்கும். அதுக்கு அறிகுறி தேவை. திடீர்னு தள்ளுங்கிறதுக்கு அறிகுறிலாம் வேண்டியதில்லை. திடீர்னு வெடிச்சுக்கிட்டு வரும்னா திடீர்னு தான் வரும். இதுக்கு வந்து எந்த ஒரு அறிகுறியும் தேவையில்லை. அது இன்னைக்கே நடந்துடலாம், நாளைக்கு நடக்கலாம். இது இப்படி கொஞ்சம் கொஞ்சமா 50 காசு முதல் தள்ளி அப்புறம் 1 ரூபாயை தள்ளி அப்படி தள்ளாது. ஒரே நாள்ல வெடிச்சுக்கிட்டு தள்ளுறதுனால இதுக்கு வந்து அறிகுறிகளை தேட தேவையில்லை. அது இன்றைக்கும் கூட அது இருக்கலாம், நாளைக்கும் கூட இருக்கலாம், அது வந்து இன்னும் கொஞ்சம் நாள் சென்று கூட நடக்கலாம். ஆனா இது வரைக்கும் நடக்கலாம், அது சொல்ல முடியும். இது வரைக்கும் அந்த யூப்ரட்டிஸ் நதிக்கு வரலாறு இருக்கிறது.
அதில் நடந்த முக்கிய நிகழ்வுகளுக்கெல்லாம் ரெக்கார்டு இருக்கிறது. 1400 வருஷமாக இப்படி ஏதாவது அந்த யூப்ரட்டிஸ் நதியில இது மாதிரி பாலம் பாலமா தங்கம் வந்து அடி வெளியே தள்ளி இருக்கிறான்னு கேட்டா அப்படி எல்லாம் தள்ளல, அது மாதிரி இல்ல. அது மாதிரி உலகத்துல பழமையான நகரங்கள்ல ஈராக்கும் ஒண்ணு. அந்த ஈராக் மாதிரி இடத்துல பெரிய பெரிய பணத்தை குவிச்சு கூட புதைச்சு கூட வச்சிருக்கலாம் எவனாச்சும், அதுகளுக்கு கூட மண்ணுக்குள்ள புதைக்கிட்டு போயிருக்கலாம், அல்லது தங்க பாலமே இருக்கலாம், அல்லது இதை வச்சுக்கிட்டு ஆராய்ச்சி பண்ணி இந்த ஈராக் வறுமையை ஓட்டுற கூட யூஸ் பண்ணலாம். ஏதோ நம்ம ஏரியாவுல தங்கம் கீழே இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த ஈராக்குக்கு புத்தி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி நிலத்தடியில கூட அது